நாடாளுமன்றத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு இத்தனை நாளா நமக்கெல்லாம் வாயாலேயே வகை வகையா வடையை சுட்டு கொடுத்துட்டு இருந்தா இல்ல, அவங்க கடைய ஒத்தால அவங்க ஏரியாவுக்கே போய் மொத்தமா காலி பண்ணிட்டு வந்திருக்கார் ராகுல். எல்லாமே நல்லா தெரிஞ்சது, ஆனா அதுல ஏதோ ஒண்ணு குறைஞ்சது. ஃபைட்டு புரிஞ்சது, ஆனா பாச புரியல. ஏன்னா அவர் பேசுறப்ப கோமா பேசுறாரு, அவங்க சோகமா இருக்காங்கன்றது தெரியுது. ஆனா அவர் ஒவ்வொரு வார்த்தையும் விடுறப்ப உடம்புல உள்ளுக்குள்ள ஒரே நேரத்துல அத்தனை இடத்துல ஊசி எடுத்து உள்ள சொருகுன மாதிரி அவங்களுக்கெல்லாம் மூஞ்சி அப்படி தொங்கி போச்சு சார். அவர் ஒவ்வொரு கேள்வியும் கேட்கிறப்ப தொங்க போட்டே உட்கார்ந்து இருந்தாங்க. ஏன் அப்படி அவங்க மூஞ்சி இவங்களே வெக்கப்படுற அளவுக்கு, அதான் இவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்குன்றது இப்பதான் தெரியுது. சூடு சொரணை இவங்களுக்கு இதெல்லாம் வர வைக்கிற அளவுக்கு அப்படி இவர் என்ன வார்த்தையை விட்டாரு தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஆர்வமா இருக்கா இல்லையா? அதைத்தான் புட்டு வைக்க போறோம். பத்துருமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடு கூப்பு. இந்த சிவாஜி படத்துல ரஜினி அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போவாங்க. அப்ப ஒவ்வொரு அடியையும் ரஜினி எண்ணுவாரு. என்னடா என்ற அப்படின்னு கேட்டா திருப்பி கொடுக்கணும் இல்ல. அந்த சீன் தான் இப்ப இங்க நாடாளுமன்றத்துக்கு நடந்துகிட்டு இருக்கு. மனுஷன் போற போக்குல ஒரு ஃப்ளோவில் ஐயாவா அறிவில்லாதவர்னு சொல்லிட்டாப்புல. நெசமாயா இன்னும் தெளிவா சொல்ல முட்டாள் மாதிரி இருக்காருங்க. See his ignorance. ஏன்னா அது நம்ம தெளிவாக புரிஞ்சு. இக்னோரன்ஸ் அப்படின்னா லேக் ஆஃப் நாலேஜ். அதாவது அந்த இடத்துக்கு தேவையுள்ள அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, கொஞ்சம் இல்லை கொஞ்சமாக தான் மொத்தமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு. எதனால சொன்னார்னா, காந்தியை பற்றி சொன்னார்ல, காந்தின்னு ஒருத்தர் இருந்தாருப்பா, அவர் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருப்பா. அது எப்போ நமக்கு தெரியும்னா காந்தியை பற்றி ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கோம். ஒருவேளை அந்த படம் மட்டும் வரல அப்படின்னா காந்தின்ற ஒரு கேரக்டர் இந்தியாவில் இருந்ததா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அவர் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு இன்னைக்கு தெரியறதுக்கு முதல் காரணம் நம்ம அவரை பற்றி படம் எடுத்தது தான். நல்ல வேளையா படம் எடுத்தா, இல்லாட்டி நானே அவரை மறந்துருப்பேன், எனக்கு அவர் யாருன்னு தெரிஞ்சிருக்காது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் இல்லையோ, சொன்னார்யா அந்த ஸ்டேட்மெண்ட். அதையெல்லாம் கலெக்டிவா இது எல்லாமே அவர் வாயிலேருந்து வந்த வார்த்தைகள். அதைத்தான் வாங்கி உருட்டி புரட்டி இப்போ மறுபடியும் ஐயாவுக்கு தூக்கி அடிக்கிறாங்க. அழகா சொன்னார், see his ignorance. Sir, face to face நினச்சி பாருங்க, அவர் மூஞ்சியை நீங்கள் இப்போ பார்த்துருக்கணும். அப்படியே என்ன சொல்ல, ஒட்டு மொத்தமாக வந்து செயலிழந்தா எப்படி இருப்பார், கிட்டத்தட்ட அப்படி ஆயிட்டாரு. என்னடா நம்மளை இப்படி வச்சு செய்கிறாங்க அப்படின்ற ஒரு நினப்பு அவர் கண்ணுக்கு முன்னாடி கண்ணாடி வழி அப்படியே நமக்கு தெரியுது சார். ஆனால் இந்த திருப்பி கொடுக்கறதுல பாரபட்சம் பார்க்காம கொடுத்துருக்காங்கப்பா. ஐயா சபாநாயகர் ஓம் பிர்லா முதற்கொண்டு அவரை முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. அவர் உட்கார்ந்து யோசிக்கிறாரு, இதையெல்லாம் எப்படா நோட் பண்ணாங்க. அதாவது அவரை கொண்டு போய் உட்கார வைக்கிறப்ப ரெண்டு பேரும் கை கொடுத்தாங்கல்ல, அதை வேற சொல்லி காமிக்கிறாரு. அரசல் புரசலா புரணியெல்லாம் பேசல, ஃபேஸ் டு ஃபேஸ். நீங்க செஞ்சீங்களா இல்லையா? ஏன்னா ஐயா மோடிக்கு கையை கொடுக்கும் போது மட்டும் குனிஞ்சு கொடுக்குறீங்க, ஆனா எனக்கு கொடுக்குறப்ப மட்டும் வரப்பா நின்னீங்களே ஏன் அப்படின்னு அது கேட்டப்ப அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, எங்களோட பாரம்பரியம் நான் மதிக்கிறது, எனக்கு சொல்லி கொடுத்தது, எனக்கு கற்றுக் கொடுத்தது, நம்மளோட வயசானவங்கெல்லாம் இருக்கிறப்ப அவங்களுக்கு மரியாதை கொடுக்கலாம், நமக்கு சரிக்கு சமமாக இருக்கவங்கள்ட்ட நம்ம கை கொடுக்கலாம், நல்லா நிம்மதியாக கொடுக்கலாம். அதுக்கு அவர் ஒத்துக்கிட்டார். ஐயா உங்க வீட்டில் உங்களை நல்லா வளர்க்குறாங்க, வளர்த்துருக்காங்க, அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஆனா இந்த அவையை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து அதிகபட்ச அதிகாரம் கொண்டவர் உயர்ந்தவர் நீங்க மட்டும்தான். உங்களுக்கு கீழே தான் எல்லாம். உங்களுக்கு கீழே இருக்கிற நாங்களா இருக்கட்டும் இல்லை அவங்களா இருக்கட்டும் எல்லாருக்கும் சரிசமந்தான். ஆனா இங்க உங்களையும் தாண்டி நீங்க எல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்ற நினப்பு இங்க சில பேருக்கு இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு நீங்க அதை வழியை விடக்கூடாது அப்படின்னு சபாநாயகரே சைலண்ட் ஆயிட்டாராம். இதைத்தான் அவர் அங்கேயே அங்கனக்குள்ள பேசியிருக்க. அப்புறம் ஐயா மோடி கிட்ட அந்த படத்தை காமிச்சாங்களே, சிவன் படத்தை. சிவன் படத்தை காமிக்கிறப்ப இதெல்லாம் காட்டாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் சபாநாயகர். அதெல்லாம் தப்புங்க, எனக்கு தெரியுதுங்க, இருந்தாலும் காட்டினா தானே இவங்களுக்கு மண்டையில ஏறும் அப்படின்னு அவர் சொல்ல, இல்லைங்க எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான், அவங்களுக்கு அதெல்லாம் புரியும். நீங்க வேற சார், அதெல்லாம் அவங்களுக்கு மண்டையிலே ஏறாது சார், அதெல்லாம் இருந்தா இவங்க இதெல்லாம் பேசுவாங்களா சார், இதை காட்டி தான் சார், இதை காட்டலைன்னா என்ன சார் ஒரு மஜா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் பேசியிருக்கார். அதே மாதிரி அயோத்தியை பத்தி பேசுறப்போ அழகா பேசியிருக்கார். அயோத்தியில ராமர் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு வேணும்னே தான் பக்கத்துல உட்காருச்சுக்க. பக்கத்துல பார்த்தா அந்த பைசா பாத்திரம் ஜெயிச்ச மனுஷன் எதிர்த்து, ஓ ஹலோ நீங்க இங்கதான் இருக்கீங்களா, சொல்லவே இல்லை, உங்களை பார்க்கவே இல்லை, இவர் தான்ப்பா ராமர் கொடுத்த கிஃப்ட்டு, உங்களுக்கு கொடுத்தது தோல்வி. ராமரை வச்சு இது வரைக்கும் எவ்வளவெல்லாம் கரகாட்டம் ஆடி இருப்பிய நீங்க, என்னென்ன குட்டி கர்ணம் போட்டிருப்பிய, கடைசியில ராமர் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா? என்னைய வச்சு நீங்க மக்கள்கிட்ட விளையாண்டது போதும், இனிமே மக்களை வச்சு தயவு செய்து எ எக்காரணத்தை முதற்கொண்டு விளையாடாதீங்க, என்னைய வச்சு விளையாடாதீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா அவர் இந்த சிவன் படத்தை தூக்கிட்டு போனதுக்கு காரணம், நீங்க இத்தனை நாளா மக்களை எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள தப்பான வழியில கொண்டு போயிருக்கீங்க, கேவலம் உங்களுடைய சுயநலத்திற்காக ஒரு மொத்த கூட்டத்தையும் தப்பா கொண்டு போய் அவங்க அத்தனை பேரையும் தீவிரவாதியா மாற்றி வச்சிருக்கீங்க. இந்த பிரெயின் வாஷும்பாங்கல்ல, அந்த பிரெயின் வாஷை தான் நீங்க கிட்டத்தட்ட பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி அவர் அவனுக்குள்ள எடுத்து சொல்லியிருக்காரு. அதை விட அழகா இந்த அக்னிபாத் திட்டத்தை உண்மையில ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அதை விட அயோத்தியில இன்னொரு மேட்டர் ஒன்று சொன்னார். அதாவது ஏன் அயோத்தியில ஐயா மோடி நிக்கல? ஏன்னா புண்ணிய பூமி தானே, புண்ணிய பூமி, அதுல நின்று போட்டி போட்டிருந்தா ஜெயிச்சிருக்கலாமே. ரெண்டாவது கடவுள் அவதாரம் வேற, அந்த கடவுள் அவதாரம் அங்கேயே நின்று ஜெயிக்கிறது தானே கடவுளுக்கும் பெருமை அவங்களுக்கும் பெருமை. ஏன் நிக்கல? அதுக்கும் வந்து அவரே பதில் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அங்கே அவர் சொன்னது மூஞ்சிக்கு நேராக சொன்னது. ஏன்னா அவர் அங்கே ஆல்ரெடி சர்வே எடுத்து பார்த்துருப்பாரு, பார்த்துருந்தது படுதோல்வின்னு வந்து அங்கனுக்குள்ளேயே சொல்லியிருப்பாங்க. அந்த கோயிலை கட்டி நம்ம ஓட்டை வந்து கூட்டிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைச்சது அத்தனையும் கூட்டுல வேட்டு வச்சுட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் தப்பிச்சு பொழைச்சு வாரணாசிக்கு போயிருக்காரு. வாரணாசிலையுமே அவரை நாங்கள் வாரி விட்டுருப்போம். ஒருவேளை பிரியங்கா காந்தி அங்கே நின்று இருந்தா, அவர் நல்ல நேரம் பிரியங்கா காந்தி அங்கே நிக்கல. ஆனா இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் உங்களுக்கு நீடிக்காது ரசா. குசராத்துக்கு கூடிய சீக்கிரம் நாங்க வருவோம். அங்க வந்து ஓ ஏரியாவிலே வந்து உங்களை கும்மி அடிக்கல, எங்க பேரை நாங்க மாத்திக்கிறோம். குஜராத்தில் உங்களுக்கு கூடு கட்டி நாங்க வீடு கட்டி அடிக்கிறோம், சும்மா எல்லாம் கிடையாது. செய்யறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. மூஞ்சிக்கு நேராக சவால் சார். இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் மனுஷன் இத்தனை நாளாக வந்து நாம பெரும்பான்மையா இருக்கோன்ற ஒரு தைரியத்துல வந்துட்டாப்புல. ஆனா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு கிட்ட எப்படி நடந்துப்பாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, அதான் சரிக்கு சமமா ஒரு விஷயம் இருக்கிறப்ப அப்பதானே போட்டியே நல்லா இருக்கும். ஏப்ப சாப்பையா இருக்கிறப்ப அடிக்கிறதுக்கும் நல்லா லெவலா இருக்கிறப்ப செய்யறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஆனா அதை எதிர்கொள்ள முடியாம தான் இப்ப இவங்க உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. சொல்லல, இவங்க மாதிரி வெறும் வாயாலையெல்லாம் சொல்லல, ஒவ்வொன்றுக்கும் எதுக்காச்சும் ஒண்ணுக்கு இது வரையும் பதில் வந்திருக்கா. அக்னி பார்த்து அந்த அக்னிவீர் திட்டம், அந்த அக்னிவீர் திட்டத்துக்கு rahul gandhi இவங்க பென்ஷனே கொடுக்கலைங்க, இவங்க கூட்டி போய் கொள்றாங்க, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி வச்சிருக்காங்க. உடனே கோவம் வந்துருச்சு ஐயா ராஜ்நாத் சிங், அது எப்படிங்க நீங்க எங்களுக்கு சொல்ல போச்சு, நாங்க அப்படிலாம் பண்ணலைங்க. ஒரு கோடி ரூபாய் இவர் தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, ஒரு கோடி ரூபாய் அதுக்கு அவங்க வந்து போட்டு இது பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு கோடி ரூபாய் நீ சொல்றியல்ல, அந்த ஒரு கோடி ரூபான்றது இன்சூரன்ஸ் பணம். அவன் உசுரோட இருக்கிறப்ப வராது. பென்ஷன் வேற, இன்சூரன்ஸ் வேற. உசுரோட இருக்கிறப்ப வர்றது வேற, உசுறு போனதுக்கு அப்புறம் வர்றது வேற. அவன் உசுரோட இருக்கிறப்ப அவன் அஞ்சு வருஷம் வேலை முடிச்சுட்டு வந்து திரும்ப வீட்டுக்கு வரப்போ ஒரு கோடி ரூபா கொடுத்து அனுப்புறியா, அது வரவேற்கத்தக்கது, நல்ல திட்டம், அதை நீ பண்ணலாம். ஆனா நீ என்ன பண்ணுவ, அவன் அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினோரு லட்சத்தை கொடுத்து அனுப்புவ.
ஒருவேளை அவன் டியூட்டியில் இருக்கும்போது செத்தான் அப்படின்னா அவனுக்கு நாற்பது லட்சம். அப்படி செத்தப்ப கவர்மெண்ட் கொடுக்குறது நாற்பது, அது இல்லாமல் இங்கிட்டு ஒரு நாற்பது இன்சூரன்ஸ் இல்லை, ஆக மொத்தம் நாற்பது நாற்பது எண்பது, இங்கிட்டு ஒரு பதினொன்று, அப்படியே கூட்டி பார்த்தாலும் தொண்ணூத்தோரு லட்சம் தான் இவங்க சொல்கிற கணக்கு. இவங்க எப்படி அந்த கணக்கை எடுத்துட்டு வந்து நம்ம தலையில திணிக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு கோடி ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம். எப்போ கொடுப்பேன்? உசுரோட இருக்கிறப்ப கொடுப்பியா என்ன? ரெண்டாவது, rahul gandhi ஒரு பயங்கரமான ஃபேக்டை எடுத்து வச்சிருக்காரு, எல்லாருக்குமே கேட்க வேண்டிய ஒரு ஃபேக்ட். அதாவது நம்ம ஊர்ல ஒரு ட்ரைனிங் எடுக்கிறாங்க, ட்ரைனிங் வந்து ஆறு மாசத்துல எடுத்து அனுப்பிச்சிடுறாங்க இந்த அக்னிவீர் திட்டத்தில். இதே ஆப்போசிட் கண்ட்ரிலலாம் போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷம், மூணு நாலு வருஷம் ட்ரைனிங் அவனை கொடுத்து அஞ்சு வருஷம் கொடுத்து அவனை நிப்பாட்டி வச்சிருக்கான். அஞ்சு வருஷம் ட்ரைனிங் கொடுத்து நிப்பாட்டினவங்க, ஆறு மாசம் கொடுத்து நிப்பாட்டினவங்க. அப்போ அவனை நீ எந்த மாதிரி ட்ரீட் பண்ற? இதனால அவனுக்கு தேசபக்தி வரும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு அஞ்சு வருஷம் அவனை கேம்பில் போட்டு கொன்று அவனை ட்ரைனிங்காக போட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு விருப்பம் இருந்தால் அவனை பட்டையில சேர்க்கறது வேற. ஆனால் வெறும் ஆறே மாதம் ஆறே மாதம் அவனுக்கு ட்ரைனிங்கை கொடுத்து கொண்டு போய் நிற்க வச்சேன்னா அவன் அந்த சூழ்நிலைக்கு எப்படி அவன் முதல்ல செட் ஆவான்? ஆப்போசிட்ல இருக்கவனும் இவனும் ஒன்னா, இந்த இந்த மாடலும் இந்த மாடலும் ஒன்னா அப்படின்ற மாதிரி அதையும் ராகுலை கூப்பிட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. ஒன்று விடாம சார், விவசாய பிரச்சனை இது வரைக்கும் முடிச்சாங்க இல்லையா, அந்த விவசாய பிரச்சனை அவர் ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போய், நீங்க எல்லாம் தேசபக்தியில திரியிறீங்களா, இல்லை தேசபக்தின்னு எதையாச்சும் சும்மா தேவையில்லாம தூக்கி திரியிறீங்களா, இதெல்லாம் தான் தேசபக்தின்னு. இந்த விவசாய போராட்டப்போ ஒரு இரநூறு பேரை கொன்னாங்கல்ல, செத்தாங்கல்ல, அந்த இரநூறு பேருக்கு மௌன அஞ்சலி அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எமர்ஜென்சிக்கு உங்களால் ஒரு மௌன அஞ்சலி பண்ண முடியும், ஒரு மரியாதை கொடுக்க முடியும். அதாவது அந்த மாதிரி ஒன்று நடக்கக்கூடாதுன்றதுக்காக, இந்த மாதிரி ஒன்று நடக்கக்கூடாதுன்றதுக்காக ஏன் உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வரல? ஆனால் அந்த இரநூறு பேரையும் தீவிரவாதின்னு சொல்லி சீல் அடிச்சு இல்லை, அவனுக்கு லேபிள் ஓட்டுனி இல்லை, அவங்க மனசு எவ்வளோ இதெல்லாம் அவர் உட்கார்ந்து கேட்குறாரு சார். ஆனால் எனக்கு அவர் பு சொன்னதில் ரொம்ப பிடிச்ச இன்னொரு விஷயம், நீங்கள் எல்லாம் சேர்ந்து மக்களை அச்சுறுத்த பார்த்தீங்க, ஆனால் மக்கள் மனசு வச்சாங்கன்னா உங்களை அச்சுறுத்த முடியும். இப்போ நான் வந்து இங்கே நிற்கிற மாதிரி இது நான் உங்களுக்கு காட்டுற பயமோ எதுவுமே கிடையாது, மக்கள் உங்களுக்கு காட்டுற பயம் எங்க மூலியமா கூடிய சீக்கிரம் அதை இன்னும் வீரியமாக உங்களுக்கு தெரிய வரும், மக்கள் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேசியிருக்காரு. ஆக்சுவலி உண்மையிலே இப்போ தான் இந்தி தெரியலைன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பேசுனது எல்லாமே நமக்கு தேவையில்லாத அணி. பட் இப்போ நிறைய தேவையுள்ள அணி இருக்கிறதுனால முடிஞ்ச வரையும் விருப்பம் இருக்கிறவங்க கற்றுக்கங்க, அதிலெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இதெல்லாம் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா, எக்ஸாக்ட் வேர்ட்ஸு. ஏன்னா ஒரு சிலது அப்படியே மாறி போயிடும். ஒருத்தர் சொல்லியிருக்காரு பாருங்க, அவர் ராகுல் காந்தி இங்கேருந்து பேசுகிறப்ப, டே பின்னாடிலேருந்து வந்திருக்கு, ஒரு நாள் உங்கள் ஒத்த அவங்க அத்தனை பேரையும் ஓட விடுறாப்புலடா மனுஷன் அப்படின்ற மாதிரியே செய்கிறாப்புல இல்லை, எப்படி எங்கள் ப்ராடக்ட் இறக்கியிருக்கோம் பார்த்தியா, அதே மாதிரியே பேசியிருக்காரு. இதெல்லாம் பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அதை புரிஞ்சிக்கவும் ஃபாலோ பண்ணவும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.